வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது எவரெஸ்ட் வானொலியின் செய்திகள். பாவனைக்குதவாத நிலையில் பொகவந்தலாவ நகரின் மலசலகூடம். மலசலகூடத்தில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை. சுகாதாரமான பாதுகாப்பான எவ்வித வசதிகளும் இல்லை. பெயருக்கு மலசலகூடமாக இருக்கும் இக்கட்டிடம் திறக்கப்பட்ட போது எல்லா அடிப்படை வசதிகளையும் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது மலசலகூடத்தில் தண்ணீர் வசதிகள் முறையாக இல்லை. குழாய்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் உடைந்த அல்லது குழாய்கள் கழன்று போயுள்ளன. இடைவெளிகளில் நீர் எந்நேரமும் வடிந்து முழு மலசலகூடமும் எந்நேரமும் தண்ணீர் வழிந்தோடுகிறது. பயனர்கள் கால் வைக்க முடியாத அளவு அந்த நீர் சிறுநீரோடு கலந்து வாசல் வரை வழிகிறது. மலசலகூடம் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் உள்ளது. இரவு நேரம் ஒளிர் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்தாலும் அது தற்போது மின்குமிழ்கள் இன்றியும் ஹோல்டர்கள் உடைந்தும் காணப்படுகின்றன. ஒரு அவசரத்திற்கு உள்ளே போய் வெளியே வர முடியாத இந்த நிலைக்கு உரியவர்களின் பராமரிப்பின்மை பிரதான காரணம் என்றாலும் இப்பிரதேச மக்களின் கவனக்குறைவும் பொறுப்பின்மையுமே இதற்கு காரணங்களாகும். பயனாளர்கள் எந்த பொறுப்பும் இன்றி உரிய முறையில் இதனை பாவிக்காமல் வெற்றிலை எச்சில்களை கண்ட இடங்களில் துப்பியும் சுவர்களில் கிறுக்கியும் வைத்துள்ளனர். இந்த பொகவந்தலாவ நகர மலசலகூடமானது நோர்வுட் பிரதேச சபைக்கு உட்பட்டதென்பதால் இது குறித்து உரிய அதிகாரிகள் இனிமேலாவது கவனத்தில் கொள்ள வேண்டும்.